கார்த்திகை தீபம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாம்பு கடித்த குழந்தைய வந்து தூக்கிட்டு சேட்டோட ஒய்ஃப் வந்து ரோட்டில் ஹெல்ப் கேட்டுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்தியும் ரேவதியும் காரில் வராங்க. அவங்கள பார்த்துட்டு என்னாச்சு அப்படிங்கவுமே, பாம்பு கடிச்சிருச்சு, ஆட்டோ ரிப்பேர் ஆகிடுச்சி, எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணுன்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணி ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, இந்த பொண்ணுக்கு பாம்பு கடிச்சு விஷம் உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்கு, முதல்ல மெடிசனை வாங்கிட்டு வாங்க, ஆபத்தான நிலையில தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி ரேவதியும் நாங்கள் வாங்கிட்டு வரோம், நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி மெடிசன் வாங்க போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கலசத்தை விற்றுட்டு வந்த சேட்டு வீட்டுக்கு திரும்பி வராரு. அப்போ வீடு வந்து பூட்டி இருக்கு. உடனே ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோன்னே, அந்த மாதிரி நீ செஞ்ச பாவ காரியத்தால் குழந்தைய பாம்பு கடிச்சிருச்சு, என்ன நடந்துச்சு முதல்ல சொல்லு அப்படின்னோடனே, நீ கலசத்தை தூக்கிட்டு போனல, அதுக்கு பின்னாடி பாப்பா வந்து விளையாடிட்டு இருந்தா, அப்போ பாம்பு கடிச்சிருச்சு, ரொம்ப சீரியஸான நிலமையில இருக்கிறதா டாக்டர்லாம் சொல்கிறாங்க, உடனே கிளம்பி வா, அந்த கலசத்தை வந்து எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துரு அப்படின்னோடனே போய் மீட்டு கொண்டு வரலான்னு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போகிறாரு. அங்கே போய் கேட்கும்போது அது ஒரு முறை வந்துருச்சுன்னா அவ்வளோதான், திரும்ப வந்து கிடைக்காது, முதல்ல வெளில போயா அப்படின்னு வெளியில் பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி விஷயத்தை வந்து சொல்கிறாரு சேட்டு. நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன், ஆனால் வந்து அவங்க தரமாட்டுறாங்க, என்னை பிடிச்சி வெளியில் தள்ளி விட்டாங்க அப்படின்னோடனே, சரி முதல்ல நீ வந்து குழந்தைய பாரு அப்படின்னோடனே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாரு. அந்த நேரம் பார்த்து கார்த்தி ரேவதியும் நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஃபோன் வருது. சேட்டுக்கிட்ட பேசுகிறாங்க, என்னையா கலசத்தை வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னோடனே, இல்லை அவங்க தரலை அப்படின்னோடனே கார்த்தி வந்து இதை காதில் வாங்கிட்டு என்ன கலசம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஒரு கலசம் எங்கள்கிட்ட வந்து விற்றுட்டு போயிட்டாங்க, அதை இவர் போய் ஒரு இடத்துல விற்றுட்டாங்க, அது விற்காத அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், அதனால தான் குழந்தைக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அந்த கலசம் எங்கள் வீட்டில் தான் திருடு போயிட்டு அப்படின்னு ரேவதி சொன்னோன்னே, எப்படியாவது எனக்கு உதவி பண்ணுங்க, எங்கள் குடும்ப மான மரியாதையே போயிடும், கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கலசத்தை வந்து கோயிலில் கொடுக்கலன்னா எங்கள் மரியாதை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும், நீங்கள் எப்படியாவது உதவி செய்யுங்கன்னொன்னே, என் குழந்தைய நீங்கள் ரெண்டு பேரும் காப்பாற்றிருக்கீங்க, கண்டிப்பாக அவர் வந்தோன்னே நான் ஏதாவது உதவி செய்ய சொல்கிறேன் அப்படின்னோடனே சேட்டு வந்து வந்துடுறாரு. அந்த நேரம் பார்த்து கலசம் எங்கே எப்படி உங்ககிட்ட வந்தது அப்படின்னோடனே, இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம குழந்தைய காப்பாற்ற உதவி செஞ்சது, இவங்கக்கிட்ட கலசத்தை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, கலசத்தை என்கிட்ட வந்து விற்றுட்டு போயிட்டாங்க, நான் வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனியில் விற்றேன், இப்போ திரும்ப போய் கேட்டேன் எனக்கு வந்து தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, சரி நீங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுங்கன்னு கார்த்தி கேட்க அட்ரஸை வாங்கி எடுத்துக்கிட்டு கார்த்தி ரேவதி வந்து போகிறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கார்த்தி கலசத்தோடு வருவார் அப்படின்னு. சந்திரா வந்து கார்த்தி கண்டிப்பாக கலசத்தோட அவன் வரமாட்டான், அவன் வந்து இதை பண்ணினதே வந்து அவனோட வேலை தான் அப்படின்னா நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்துடுவாங்க, கலசம் எங்கன்னு கேட்டால் என்னக்கா பண்ணுவ, எல்லாம் போச்சு, குடும்பமான மரியாதை எல்லாம் போக போகுது அப்படின்னோடனே, கொஞ்சம் டைம் இருக்குல்ல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சந்திரா, அவசரப்படாத அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கிட்ட வந்து எல்லாருமே ஊருக்காரங்கெல்லாம் கலசத்தை வாங்க வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்தியும் வந்துடுறாப்புல. ஐயோ ஊர் மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க, நம்ம வேறு வழியாக போய் பின்னாடியாட்டி இந்த கலசத்தை கொண்டு போய் வச்சிடணுன்னு கார்த்தியும் ரேவதியும் வீட்டுக்கு பின்னாடி வழியாக போய் கலசத்தை கொண்டு போயிடுறாங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி, ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க, என்னோட மான மரியாதையை நீ வந்து காப்பாற்றிட்ட. நீ இந்த கலசம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கியா நான் இந்நேரம் என்ன பண்ணியிருப்பேனே தெரியல. ஒரு நிமிஷம் நான் சந்தோஷமே இல்லாமல் களையிலேருந்து போய் இருந்தேன். இதை பார்த்தோன்னே தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அந்த கலசம் எங்கே கிடச்சிது அப்படின்னோடனே கார்த்தி வந்து முதல்ல கலசத்தை பூஜை ரூமில் வைங்க, வச்சு அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிடுங்க, அப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னோடனே ரேவதி கிட்ட கொடுத்து, ரேவதி நீ கொண்டு போய் உன் கையால் பூஜை ரூமில் வைமா அப்படின்னோடனே நல்ல வேளை கலசம் கிடச்சிருச்சுன்னு ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சந்திரா வந்து நம்மளை பற்றின உண்மை வந்து கார்த்திக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்குமோ, இந்த கலசத்தை கண்டுபிடிச்சிட்டான்னு சொன்னால் என்னை பற்றின ரகசியமும் தெரிஞ்சிருக்குமே கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. கலசத்தை பார்த்தோன்னே சந்திரா இவனை எப்படியாவது இது கிடைக்காது, இதை வச்சு வீட்டில் துரத்தி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா இவன் கொண்டு வந்து சேர்த்துட்டானே, இனிமேல் வந்து சிவனாண்டிக்கும் நமக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிறத இவனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து யோசிக்க.